இந்த ஒரு திருக்கோயிலில் மட்டும்தான் வாழை மரமானது தல விருட்சமாக இருக்குது. இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய வாழை மரங்களுக்கு தாலி கட்டி பரிகார பூஜை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூடிய விரைவிலேயே திருமணமானது கைகூடும் அப்படின்னு அசைக்க முடியாத நம்பிக்கையானது இங்கே இருக்குது. இத்தனை சிறப்புகளுடைய இந்த திருக்கோயில் திருச்சி மாநகருக்கு அருகே திருப்பைஞ்ஞீலி கிராமத்தில் அருள்மிகு ஞீலிவனேஸ்வரருடைய திருக்கோயிலாக அமைந்திருக்கு. இந்த திருக்கோயிலில் பல சிறப்புகள் இருந்தாலும் திருமணம் கைகூடுவதற்குரிய பரிகாரங்கள் இந்த திருக்கோயிலில் புகழ்மிக்கதாக இருக்குது. ஒரு சமயம் பார்வதி தேவி இந்த திருத்தலத்திற்கு தவம் செய்வதற்காக வராங்க. நிழல் தரும் மரங்கள் ஏதும் இல்லை அப்படிங்கிறதுனால சப்த கன்னியர்களை வாழை மரங்களாக தனக்கு உதவுமாறு சொல்கிறாங்க. வாழை மரங்களாக சப்த கன்னியர்கள் அங்கே வளர்ந்து அம்பிகைக்கு நிழலும் கொடுக்குறாங்க. இத்தனை சிறப்புகளை கொண்ட இந்த வாழை மரத்திற்கு பரிகார பூஜை செய்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு திருமணமானது கைகூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா நாட்களுமே இந்த பரிகார பூஜையானது நடைபெற்றாலும் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகமான பக்தர்கள் இந்த திருக்கோயிலுக்கு வராங்க. பூஜைக்குரிய பொருட்கள் எல்லாமே நிர்வாகத்திட்ட பணம் செலுத்தும் பொழுது நமக்கு வழங்கப்படுது.